ஹாய் குட்டீஸ், இன்னைக்கு டிடெக்டிவ் ஏஜென்ட் ஜான் துப்பறிகிற ஒரு கதையை பார்க்க போறோம்.
ஒரு அழகிய கிராமத்தின் நடுவில் ஒரு பழமையான சர்ச் இருந்தது. தினமும் காலையிலும் மாலையிலும் அந்த சர்ச் மணியின் டாங் டாங் என்ற ஒலிதான் கிராமம் முழுக்க கேட்கும். ஆனால் ஒரு நாள் காலை அந்த ஒலி கேட்கவில்லை. சர்ச் ஃபாதர் பதற்றத்துடன் இருந்தார். யாரோ இரவோடு இரவாக சர்ச்சின் வெண்கல மணியை திருடிச் சென்று விட்டார்கள். ஊரே சோகத்தில் மூழ்கியது. இப்போது என்ன செய்வது என்று எல்லோரும் கவலைப்பட்டபோது கூட்டத்திலிருந்து ஒருவர் முன்னே வந்தார். கவலைப்படாதீர்கள், துப்பறியும் ஜானை அழைக்கலாம். உடனே ஜானுக்கு போனில் தகவல் சொன்னார்கள். டிடெக்டிவ் அலுவலகத்தில் உள்ள சுழலும் நாற்காலியில் உட்கார்ந்திருந்த துப்பறியும் ஜான் தனது உதவியாளர் சங்கருடன் மோட்டார் பைக்கில் உடனடியாக அங்கு வந்து சேர்ந்தார். அங்கு கூடியிருந்த மக்களை பார்த்து, இதோ உங்கள் துப்பறியும் ஜான் வந்துவிட்டான். உங்களுக்கு கவலை வேண்டாம், மணி எங்கே போனது என்று நான் கண்டுபிடிக்கிறேன் என்றார். ஜான் முதலில் மணி தொங்கிக் கொண்டிருந்த இடத்தை பார்வையிட்டார். சங்கர், இதைப் பார், மணியை கட்டியிருந்த கயிறு அறுக்கப்படவில்லை, மாறாக அவிழ்க்கப்பட்டுள்ளது என்றார். திருடர்கள் என்றால் அவசரத்தில் கயிற்றை அறுத்திருப்பார்கள், ஆனால் இது நேர்த்தியாக அவிழ்க்கப்பட்டுள்ளது என்றான் உதவியாளர் சங்கர். பிறகு ஜான் தனது கோட் பாக்கெட்டில் வைத்திருந்த பூத கண்ணாடியை எடுத்து தரையில் தேட ஆரம்பித்தார். பின்னாடியே வந்த சங்கர், சார், ஏதாவது கிடைத்ததா என்று ஆவலுடன் கேட்டான். ஹம், மனிதர்களின் கால் தடங்கள் இல்லை. ஆனால் இங்கே பார், வித்தியாசமான கோடுகள் இருக்கின்றன. யாரோ மணியை உருட்டிக்கொண்டே சென்றது போல் தெரிகிறது என்றார் ஜான். ஜான் சங்கருடன் அந்த தடயங்களை தொடர்ந்து சென்றபோது அது சர்ச்சின் பின்புறம் உள்ள தோட்டத்தை நோக்கிச் சென்றது. இருவரும் அந்த தடயங்களை பின்தொடர்ந்து சென்றார்கள். தடங்கள் தோட்டத்தின் முடிவில் உள்ள ஒரு பெரிய பலா மரத்தின் அடியில் நின்றன. ஜான் மரத்தின் உச்சியை பார்த்தார். சங்கர், மேலே பார் என்றார். சங்கர் மேலே பார்த்தபோது ஒரு குரங்கு கூட்டம் அந்த சர்ச் மணியைச் சுற்றி அமர்ந்து அதை ஆட்டி ஆட்டி விளையாடிக் கொண்டிருந்தது. அடடா, அப்போ வெண்கல மணியை திருடியது இந்த குரங்குகள் தானா என்று சங்கர் ஆச்சரியப்பட்டான். ஆமாம், அதன் பளபளப்பை பார்த்து ஆசைப்பட்டு கயிற்றை அவிழ்த்து உருட்டி வந்துவிட்டன என்று சிரித்தார் ஜான். பின் சங்கரிடம் ஃபாதரிடம் சென்று ஒரு சில வாழைப்பழங்களை வாங்கி வரச் சொன்னார். சங்கர் வாங்கி வந்த பழங்களை மரத்துக்கு கீழே வைத்ததும் குரங்குகள் மணியை மரத்தில் விட்டுவிட்டு ஓடி வந்து பழங்களை எடுத்தன. சரியான நேரத்தில் ஜானும் சங்கரும் மணியை பத்திரமாக மீட்டனர்.
அன்று மாலை சர்ச்சில் மீண்டும் மணி ஓசை கேட்டது. ஊரே மகிழ்ச்சியடைந்தனர். ஊர் மக்கள் ஜானை வாழ்த்தினார்கள். ஃபாதர் ஜானிடம், ஜான், நீதான் இந்த கிராமத்தின் புத்திசாலி. குரங்குகள் மணியை திருடியது எப்படி கண்டுபிடித்தாய் என்றார். ஜான் புன்னகையுடன், பெரிய மர்மங்களுக்கு பின்னால் சில சமயம் ஒரு சிறிய சுவாரஸ்யம் மறைந்திருக்கும் ஃபாதர், வரட்டா என்றுவாறே உதவியாளர் சங்கருடன் பைக்கில் கிளம்பிச் சென்றார்.
என்ன குட்டீஸ், கதை எப்படி இருந்துச்சு? நம்ம துப்பறியிற ஜான் உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கா? விரைவில் அடுத்த கதையோட உங்களை சந்திக்கிறேன். டாடா!